நெல்லையில் நடைபெற்றும் மாவட்ட அவசியத்தை வலியுறுத்தி 21 கிலோமீட்டர் தூர மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 21 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் மற்றும் 5 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு அரங்கில் தொடங்கிய 21 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி கிருஷ்ணாபுரம் வரை சென்றது. 3 பிரிவுகளாக நடந்த போட்டியில் அரசியல் பிரமுகர்கள், காவல்துறை அதிகாரிகள், மாணவர்கள், மருத்துவர்கள் என 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
Away from the start of this program. Come on, cheer up. One, come on, give a big hand. Vodafone South Tamil Nadu Marathon Nellai 2014 is being flagged off. Countdown started. 3, 2, 1.
இதில் முதல் இடம் பிடித்தவர்களுக்கு தலா 25,000மும், இரண்டாவது இடம் பிடித்தவர்களுக்கு 15,000மும், மூன்றாவது இடம் பிடித்தவர்களுக்கு 10,000 ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. பரிசுகளை நெல்லை காவல்துறை துணை ஆணையர் சுரேஷ்குமார் வழங்கினார்.
உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிற வகையிலேயும் உடற்பயிற்சிக்கு வயது ஒரு தடை அல்ல என்பதை உணர்த்துகிற வகையிலேயும் 55 வயதுடைய எங்களை போன்ற ஒரு 6 பேர் சென்னையிலிருந்து தொடர்ந்து இந்த ஆண்டு மட்டும் இது 4வது மாரத்தானாகவும் ஏற்கனவே ஒரு மாரத்தான் என்கின்ற வகையில் இந்த நெல்லையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சவுத் தமிழ்நாடு வோடபோன் மாரத்தானோடு சேர்த்து 5 மாரத்தான் போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறோம்.
விவேகானந்தா வித்யாசிர ஸ்கூல்லேருந்து நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணி 21 கிலோமீட்டர் ஓடினேன். ஃபஸ்ட்டு அடிச்சிருக்கேன். அதுபோக எங்கள் கோச்சு திருநெல்வேலி டிஎஸ்ஓ ஃப்ராங்க் பால் ஜெயசீலனும் எங்கள் பிடி சார் சுந்தரமூர்த்தி சார் தான் கோச் கொடுக்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.